ராமாயணம் வரலாற்று உண்மை. இலங்கையில் கிடைக்கும் ஆதாரங்கள். ராவணன் அவரது தாயார் இறந்த பொழுது இறுதி கிரியைக்காக kinniya என்ற இடத்தில் ஏழு கிணறுகளை தோண்டினான். அவை ஏழு விதமான வெப்பநிலையில் இன்றும் ஆதாரமாக இருக்கின்றன. ராமன் இலட்சுமணன் இலங்கை வந்த பொழுது முன்னேஸ்வரம் முன்னைநாதர் கோவிலை தரிசித்தனர். அங்குள்ள கல்வெட்டுகள் அதை உறுதிப்படுத்துகின்றன. சீதையை இராவணன் அசோகவனத்தில் அடைத்து வைத்தான். அந்த அசோகவனம் இன்றும் சீதா அழிய என்ற இடத்தில் ஆதாரமாக சீதா கோவிலுடன் உள்ளது. அங்கு அனுமன் காலடியும் உள்ளது. திருகோணமலையில் uppuveli என்ற இடம் முதன் முதல் ஆஞ்சநேயர் வந்து இறங்கிய இடமாகும். சீதா அழிய என்ற இடத்தில் உள்ள மலைத்தொடரில் இருக்கும் விமான இறங்குதளம் ராவணன் பயன்படுத்தியதாக கருதப்படுகின்றது. அனுமான் sanjeewi மலையை தூக்கிக் கொண்டு வந்தபோது thalladi என்ற இடத்தில் மலையை ஒரு கையில் இருந்து மற்ற கைக்கு மாற்றிக்கொண்டார். அங்கு சிந்திய அதிசய மூலிகைகள் இன்றும் இருக்கின்றன. வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? மேலும் நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் இலங்கையில் குவிந்து கிடக்கின்றது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள்.